அர்ப்பணித்த அர்ப்பணிப்பை நினைவு கூறுவதற்காக 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்துவோம்.
நன்றிகள். நிகழ்வின் அடுத்த விதமாக சகல பதவி உறுப்பினர்களும் தமது இலகுவான மொழியில் அரச சேவை உறுதிமுறை சத்திய பிரமாணத்தை சத்தமாக மொழிதல் நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது.
சத்தியப்பிரமாண உறுதியை நான் வாசிக்கும் பொழுது அதை பிற்பாடு நீங்கள் அதை கூறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். 2026ஆம் ஆண்டின் கடமைகளை ஆரம்பிக்கும் முதல் நாளாகிய இன்று இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு முழு நாட்டு மக்களினதும் அபிலாஷைகளை முன்னணியாக கொண்ட இலக்குகளை நனவாக்கும் சுபீட்ச மிகு புத்தாண்டின் தொடக்கத்தினை இவ்வாறு தடம் பதிக்கின்றது. இன்றுடன் ஆரம்பிக்கப்படும் புத்தாண்டில் ஒரே கொடியின் கீழ் நிழல் பெறும் ஒரே நாடாகவும் ஒரே தேசமாகவும் கம்பீரமாக எழுந்து நிற்பதற்கும் குறிக்கோளினால் ஈர்க்கப்பட்ட மக்களின் அபிமானத்தை எடுத்துரைக்கவும் மற்றும் அவ்வாறே வளமான நாடு அழகான வாழ்வு ஊடாக சவால்களின் முன்னிலையில் தயங்க மாட்டோம் எனும் தொழிற்பொருளில் சாரத்தை அதனூடாக எடுத்து காட்டவும் வழி காட்டும் ஒழுங்கமைக்கப்பட்ட அரச நிர்வாகம் ஒன்றினை பங்காளர் ஒருவர் என்ற வகையில் நான் பொதுமக்களின் பணத்திலிருந்து சம்பளம் பெறும் அரச ஊழியர் ஒருவர் என்ற வகையில் அரச கொள்கைகள் மற்றும் இலக்குகளை நடைமுறைப்படுத்தும் போது என்னிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள கடமை பொறுப்பினை வினைத்திறனுடனும் பயனுறுதியுடனும் செயலூக்கத்துடனும் அதிகூடிய அர்ப்பணிப்புடனும் நேர்மையுடனும் பொதுமக்களுக்கு சார்பாகவும் முழு நிறைவாக நிறைவேற்றுவதாக சத்திய பிரமாணம் செய்கின்றேன்.
அந்த 2026 மலர்ந்திருக்கின்ற ஆண்டின் உறுதிமொழி நிறைவேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இந்த நிகழ்வின் தற்போதைய சவால்களை வெற்றி கொள்வதற்காக அறிமுகம் செய்யப்பட்டுள்ள அரசு கொள்கைகள் மற்றும் வேலை திட்டம் தொடர்பாகவும் மற்றும் குறித்த நோக்கத்தை அடைந்து கொள்ள அரசு ஊழியர்களின் பங்களிப்பு தொடர்பாகவும் அவர்களை ஊக்குவித்து குறுகிய சொற்பொழிவுகளை வழங்குவதற்காக எமது செயலக முதல்வர் அவர்களை அழைக்கின்றோம்.
அனைத்து உத்தியோகத்தர்களுக்கும் அன்பின் பணிவு. உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். 2006ஆம் ஆண்டில் இந்த கடமைகளை ஆரம்பிக்கும் இன்று இந்த முதல் நாளிலே 2026ஆம் புத்தாண்டு ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்னர் 2005ஆம் ஆண்டின் அரையிறுதியில் இலங்கை நாடு முகம் கொடுத்த விக்வா சூறாவளி நிலைமை காரணமாக தோன்றிய பாரம்பரிய அனர்த்த நிலைமைகள், மன்னிக்கவும், பாரிய அனர்த்த நிலைமைகள் காரணமாக நாட்டில் ஏற்பட்ட அழிவுடன் கூடிய நிலைமையின் போது அரச சேவைகளை தொடர்ச்சியாக பேணி வருவதற்கும் நாட்டு மக்களின் வளமையான வாழ்க்கையினை சீராக நிலைமைக்கு கொண்டு வருவதற்கும் அரச உத்தியோகத்தினால் மேற்கொள்ளப்பட்ட அர்ப்பணிப்புடனான செயலூக்கமான சேவை மிகவும் பாராட்டத்தக்கது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேற்படி அழிவுடன் கூடிய நிலைமை காரணமாக அரச உத்தியோகத்தர் என்ற வகையில் நாம் முகம் கொடுக்கும் பிரதான சவால்கள் இரண்டாகும். ஒருபுறம் பின்தள்ளப்பட்ட மக்களின் வாழ்க்கை மற்றும் பௌதிக வளங்கள் என்பவற்றை மீண்டும் சீரான நிலைமைக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட வேண்டியுள்ளதுடன், மறுபுறம் மேற்படி சீராக்கும் நடவடிக்கைகளுக்காக ஈடுபடுத்தப்படும் நிதிசார் ஒதுக்கீடுகள் மற்றும் மனித வளங்கள் என்பவற்றை சிறந்த முகாமைத்துவத்துடனும் மிகவும் பயனுறுதியுள்ள வகையிலும் ஈடுபடுத்தி நாட்டை மீண்டும் கட்டியெழுப்பும் பணிக்காக அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டியுள்ளது.
மேற்படி சவால்களுக்கு முகம் கொடுத்தவாறு முன்னேறி பயணிக்கும் இந்த காலப்பகுதியில் பொதுமக்கள் சேவை வழங்குவதன் வினைத்திறனினை உறுதிப்படுத்தும் ஒருமைப்பாட்டுடனான அரசு சேவை ஒன்றிற்காக அரச உத்தியோகத்தர்கள் என்ற வகையில் நாம் எப்பொழுதும் அர்ப்பணிப்புடன் நடவடிக்கைகளை மேற்கொள்வதனை முன்னணி பணி ஒன்றாக கருதல் வேண்டும் என்பதுடன் அதற்கு அவசியமான ஊக்குவிப்பினையும் மற்றும் அர்ப்பணிப்பினையும் 2026ஆம் ஆண்டின் ஆரம்பத்திலேயே சகல உத்தியோகத்தர்களின் மனதிலும் தோற்றுவித்த பிரதான விடயம் ஒன்றாகும். நான் இப்பொழுது வாசித்தது பொது நிர்வாக அமைச்சின் 34/2025ஆம் ஆண்டுக்குரிய இலக்கமுடைய இந்த சுற்றுநிரூபத்தில் சொல்லப்பட்ட விடயங்கள். நான் நினைக்கிறேன் கூடுதலாக பேச தேவையில்லை. இந்த விஷயமும் சத்திய பிரமாணம் நாங்கள் எடுத்திருக்கிறோம். அதிலே பல விடயங்களை நீங்கள் சத்தியம் செய்திருக்கிறீர்கள், உறுதிப்படுத்தியிருக்கிறீர்கள். எனவே இதேபோல் 5 வருடங்களாக ஒன்று கூடல் இடம்பெற்று வருகின்றது. முதலாம் நாளிலே பல விடயங்களை நாங்கள் வலியுறுத்தி இருந்தோம். சில விடயங்களில் முன்னேற்றம் இருந்தாலும் கூட இன்னும் முன்னேற்றம் காணப்பட வேண்டிய அல்லது போனால் கவனம் செலுத்தப்பட வேண்டிய விடயங்கள் நிறைய இருக்கின்றன. இதில் புதிய உத்தியோகத்தர்கள் நிறைய பேர் இணைந்து கொண்டிருக்கின்றீர்கள். நாங்கள் இந்த வருடம் 2 விடயங்களை நாங்கள் சிந்தித்திருக்கின்றோம். ஒன்று, எங்களை பௌதிக ரீதியாக நாங்கள் சுத்தப்படுத்திக் கொண்டு முதலாவது விடயம். அடுத்ததாக உள ரீதியாக நாங்கள் எங்களை சுத்தப்படுத்த வேண்டும். மூன்றாவதாக அதன் ஊடாக மக்களுக்கு சிறப்பான சேவைகளை நாங்கள் வழங்க வேண்டும். இந்த நிறுவனத்தின் நோக்கங்களை நாங்கள் முற்றுமுழுதாக அடைவதற்கு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அனைத்து உத்தியோகத்தர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்துடன் சில வேண்டுகோள்கள் இருக்கின்றன. இந்த சுத்தத்தை இன்னும் நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். இந்த அழகுபடுத்தல்களை இன்னும் நாங்கள்
அந்த சொற்பொழிவை நிகழ்த்தி பிரதேச செயலாளர் இந்த நிகழ்வினை தொடர்ந்து 10 மணி அளவில் சிற்றுண்டிகள் அங்கே தங்களுக்கான தயார் நிலையில்.
எல்லாத்திலும் அதையும் பச்சை பெயிண்ட் அடிக்கணும். அந்த கிளாஸ் சாதனை பக்கத்து அப்படி பெயிண்டை வாங்கினா நம்மளோட படி நல்லபடியாக அடிக்கலாம். அது சின்ன வேலை தானே. ஏதோ ஒரு வகையில் எனக்கு தெரியாது, உங்களுக்கு அதை கூட ஐடியா இல்லை. ரீப்ரெஷ்மெண்ட் ரெடியாக மட்டும்தான் இருக்கும். அதை கொஞ்சம் பாருங்க. ரெடியாக நான் சொல்லுங்க, புரியல. முன்னுக்கு.
Right, அடுத்தது இன்னும் அந்த வெஹிக்கிள் பார்க் அரேஞ்ச்மெண்ட் இன்னைக்கு இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. உங்களுக்கு அந்த பின்னுக்கு அந்த மரமெல்லாம் நாங்கள் இருந்த இடத்த இன்னைக்கு வெஹிக்கிள் பார்க்குக்கு தான் அதை பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கு எங்களுக்கு எப்படி ஒரு 5ஆம் தேதிக்கு இடையில அந்த வெல்டருங்களுக்கு பெரிய வேலை சின்ன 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 வேலை இருக்குது. செஞ்சால் இந்த பக்கத்தால் வலது பக்கத்தால் போயும் எங்களோட ஆசனி பலா இருந்த அந்த ஏரியாவை பயன்படுத்தலாம். இருக்கிற மிச்ச தகரம் அந்த கம்பி எல்லாம் வச்சு நாங்கள் மக்களுக்கு இந்த பிரதேச செயலகம் தொடர்பான நமக்கு ரிவார்ட் தேவையில்லை என்றாலும் அந்த சிலருக்கு அறவே தெரியாது. அப்ப ஏதோ ஒன்று செய்யணும்ன்றது சொல்றதுல ஒரு நஷ்டமும் இல்லை. ரெண்டு போட்டோ வர தேவையில்லை. சில பேர் யோசிக்கிறாங்க, நான் கொஞ்சம் லில்லி கொஞ்சம் என்ன ஒரு காதால.
சுபாஜினி ஜிஎஸ்க்கு ஒரு மைக் கொடுங்க. சுபாஜினி ஜிஎஸ்க்கு.
நல்ல பிள்ளை மாதிரி முடிய
இல்ல முடிய சரியா? அது ஏறும் தானே? அந்த கிளாஸ் கிளீனரை போட்டு சுத்தம் சொல்றீங்களா? சரி, கொஞ்சம் வெள்ளையா இருக்கான் சுய சுதையும் போடுறா.
ஓ டீ வேணுமோ? கொண்டுடலாம் மேடம்.
இல்லையா?
சில விட வரும்.
உங்களுக்கு விற்பாங்க ஜியோ.